குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். அப்பா, நான் உண்மையே பேசிக் கொண்டிருக்கிறேன், நன்மையே செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு மட்டும் நல்லது நடக்கவே இல்லை, நான் என்ன செய்வேன் என்று கேட்கிறாய்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை
என் அன்பு பிள்ளையே, இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமையத்தான் உன்னோடு நான் பேச விரும்புகிறேன். இதோ முயற்சி செய்கிறேன். இந்த முயற்சியிலே சற்றும் தளராமல் உன்னிடத்திலே நான் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ நான் உன்னோடு இல்லை என்பதை நீ உறுதியாக நம்புகிறாய். நான் இருக்கிறேன் என்பதை நீ நம்புவதில்லை. அதனால் தான் உனக்கு துன்பம் ஏற்படுகிறது. அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுதும் உண்மையே பேசிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் துன்பம் உனக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நீ பொய் பேசினால் அந்த பொய்யை நீ காப்பாற்ற வேண்டும். ஒருவேளை நீ பொய்யை பேசியிருந்தால் அந்த பொய்யை காப்பாற்றுவதற்காக அநேக பொய்களை, அதிகமான பொய்களை நீ சொல்ல வேண்டியது அவசியம் இருக்கும். அதே நேரம் நீ உண்மையை பேசினால் அந்த உண்மை உன்னை காப்பாற்றும். அந்த உண்மையே உன்னை காப்பாற்றும். உனக்கு தெரியும், நீ நல்ல பிள்ளையா நல்ல பிள்ளை இல்லையா என்பது உனக்கே, உன்னுடைய மனசாட்சிக்கே நன்றாக தெரியும், எத்தனை தவறுகளை செய்திருக்கிறோம் என்று. அன்பு பிள்ளையே, உனக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன். எப்பொழுதும் எப்பொழுதும் என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்லது செய்ததை மறந்து போகிறார்கள். யாரெல்லாம் அதிகமான நல்லது செய்திருக்கிறார்களோ அந்த நல்லது செய்த அத்தனை பிள்ளைகளும் அந்தந்த நல்லவைகளை மறந்து போகிறார்கள். ஆனால் அவர்கள் செய்த குற்ற செயல்களை மன்னிக்க முடியாத சில நேரங்களில் சிறு சிறு தவறுகள் செய்திருந்தாலும் கூட அதை மறக்கவே இல்லை அந்த பிள்ளைகள். ஒரு பொய்யை மறைக்க சில பேர்கள் பல பொய்களை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு உண்மையை சொல்ல அப்படி எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு உண்மையை சொல்வதற்கு எந்த விதமான சப்பை கட்டும், எந்த விதமான சாட்சிகளும் உனக்கு தேவையே இல்லை, வேண்டியதில்லை. உண்மை பேசுவதிலே இருக்கின்ற இன்னொரு சிறப்பு என்னவென்று சொன்னால், நீ என்ன சொன்னி, என்ன சொன்னாய் என்பதை நினைவிலே வைத்திருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை.
உண்மை என்றும் மாறப்போவதே இல்லை. பொய் சொன்னால்தான் யாரிடத்திலே நாம் என்ன சொன்னோம், என்ன யாரிடத்தில் எப்படி சொன்னோம், எதற்காக சொன்னோம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். உண்மையை சொல்லிவிட்டு போய்கொண்டே இருக்கலாம். அது என்றைக்கும் மாறாது. அது என்றைக்கும் நமக்கு தீங்கு செய்யவே செய்யாது. எங்கே சொன்னோமோ, எப்படி சொன்னோமோ, எதற்காக சொன்னோமோ என்றெல்லாம் நினைவிலே வைத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை, அவசியமே இல்லை எப்பொழுதும். எனவே என் அன்பு பிள்ளையை, உண்மையையே பேசு, உண்மையே பேசு. உன்னுடைய மனதிற்கு உண்மையாக இரு. உன்னுடைய மனதிற்கு நீ உண்மையாக இருந்தால் உன்னை அனைவரும் நம்புவார்கள். பொய்யாக நடிக்கவே நடிக்காதே. மனதிற்கு பிடிக்காததை செய்யவே செய்யாதே. அது உனக்கு வருத்தத்தையே தரும். எது உனக்கு மனதிற்கு பிடிக்கவில்லையோ அதை ஒரு காலம் செய்யாதே. ஆமாம் என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறைதான் உண்மையாகவும் ஒரே முறைதான். வாழ்க்கை என்பது ஒரே முறைதான். அதை உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்தோம் என்கின்ற மன நிம்மதியை நீயே உனக்கு தந்து கொண்டிரு, நீயே உனக்கு தந்துவிடு. எல்லோருக்கும் உண்மையாக இரு. ஆயிரம் நன்மைகள் கிடைத்தாலும் பொய் மட்டும் சொல்லவே சொல்லாதே. ஒரு வார்த்தையில், ஒரே ஒரு வார்த்தையில் நான் உனக்கு சொல்ல வேண்டியது என்னவென்று சொன்னால், உண்மை என்பது உயர்வானது, உண்மை என்பது உயர்வானது, பொய் என்பது அதற்கு நேர்மாறானது. எனவே என் அன்பு பிள்ளையே, உனக்கு தெரியும், உன்னுடைய மனசாட்சி தெரியும், நீ என்ன செய்கிறாய், நீ என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யாமல் இருக்கிறாய், என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பது உனக்கு நன்றாக தெரியும், உனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் என்னுடைய பிள்ளை, நீ என்ன தவறு செய்திருந்தாலும் உன்னை நான் மன்னித்து என் மடியிலே அமர வைத்து உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். இனிமேல் உனக்கு எந்த விதமான சிரமமோ, எந்த விதமான கஷ்டமோ, எந்த விதமான துயரமோ வராமல் பார்த்து கொள்வது என்னுடைய கடமை. நம்பினால், நீ நம்பினால் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.